ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம பார்க்குற இந்த மாடித்தோட்டம் ஃபஸ்ட்டு லாக்டவுனுக்கு அப்புறம் ஆரம்பித்தது தான். ஏற்கனவே இந்த மாடித்தோட்டத்தில் 2006லேருந்து 2012 வரைக்கும் நினைக்கிறேன் 4 ஜாதி மல்லி செடிகள் மட்டும் ஒரு பெரிய பெரிய டப்பில் வச்சு வளர்த்தோம். அந்த 4 ஜாதி மல்லி செடியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 8.5 முழத்துக்கு மேலே பூக்கள் பூத்துருக்கு. அதாவது டைட்டாக கட்டினா 8.5 முழம் வரும். அப்போ பார்த்துக்கிடுங்களேன், அந்த பூக்களை கட்டவே முடியாது, அந்த அளவுக்கு நிறைய பூத்து கொட்டும். பல காரணங்களுக்காக 2012ஓட அந்த ஜாதி மல்லி வளர்க்குறத விட்டுட்டோம். மறுபடியும் என்னாச்சுன்னா, ஃபஸ்ட் லாக்டவுன் போட்டதுலேருந்து கார்டனிங் வீடியோக்கள் நான் புதுசாக பார்க்க ஆரம்பித்தேன். அந்த வீடியோக்களை பார்க்குறப்ப தான் எனக்கே ஒன்று புரிஞ்சுது, நம்ம ஜாதி மல்லி செடிகள் மாதிரி எந்த வீடியோக்களில் வர்ற செடிகளும் செழிப்பாகவும் இல்லை, பிரம்மாண்டமாகவும் இல்லை, ஏதோ கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி செடிகளை தான் காட்டுறாங்க. அந்த செடிகளுக்கே நிறைய உரங்கள் போடுற மாதிரியும் காட்டுறாங்க. உயிர் உரங்கள் போடுறோன்னு புதுசாக சொல்கிறாங்க, கோகோ பிட்னி புதுசாக வீடியோக்களில் சொல்கிறாங்க. எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை பார்த்து பார்த்தே நமக்கும் திருப்பியும் மாடித்தோட்டம் தொடங்கினா என்னங்கிற மாதிரி ரொம்ப ஆசை வந்து தொடங்கினது தான் இந்த மாடித்தோட்டம். நம்ம வீட்டுக்கு வர்ற சொந்தக்காரங்கனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸுனாலும் சரி, நம்ம வீட்டு செடிகளை பார்த்துட்டு இதுக்கு என்ன உரம் கொடுக்குறீங்கன்னு தான் முதல்ல கேட்பாங்க. நான் சொல்லுவேன், நம்ம வீட்டில் உள்ள காய்கறி கழிவுகள், அப்புறமா மாடி தோட்டத்தில் உதிர்ந்து விழுகிற இலைகள் எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையுமே செடிகளுக்கு உரமாக கொடுத்துருவேன்னு சொல்லுவேன். கூடவே புண்ணாக்கு கரைசலும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்படியான்னு கேட்டுட்டு போய் நிறைய ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க எல்லாருமே மாடி தோட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்து அப்பப்போ எப்படி பராமரிக்கணும்னு கூட ஃபோன் பண்ணி கேட்பாங்க. வெளியே வாங்குகிற உரங்கள் எதையுமே பயன்படுத்தாமல் ஒரு செடியை இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக நம்மளால் வளர்க்க முடியும். குறிப்பாக உயிர் உரங்கள் வெளியே வாங்கி என் செடிகளுக்கு பயன்படுத்தினதே கிடையாது. பேக்கெட்டில் வாங்குகிற உரங்கள் எதையுமே நான் பயன்படுத்த மாட்டேன். இந்த புண்ணாக்கை மட்டும் நான் வெளியே இருந்து வாங்குகிறேன். அதே இந்த புண்ணாக்கை ஒரு சத்தான கரைசலாக என் மெத்தடில் செய்வேன். இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு செடி இந்த மாதிரி பிரம்மாண்டமாக வளரணுன்னா அதுக்கு உரம் மட்டும் காரணமாகாது, பல சூழ்நிலைகளும் அதுக்கு சரியாக இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி பிரம்மாண்டமாக வளரும். நம்ம மாடித்தோட்டம் ஆரம்பித்ததுலேருந்து தவறாமல் 15 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த புண்ணாக்கு கரைசலை தயாரித்து நம்ம செடிகளுக்கு கொடுத்துருவேன். நம்ம சேனலில் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தப்போ கூட இந்த புண்ணாக்கு கரைசலை தயாரித்து நான் வீடியோ வெளியிட்டிருந்திருக்கேன். நம்ம சேனலில் ஏதாவது செடி வளரலை அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட்டில் கேட்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த புண்ணாக்கு கரைசலை தான் நான் லிங்க் கொடுத்து செய்து செடிகளுக்கு கொடுக்க சொல்லி சொல்லுவேன். இந்த ஃபெர்டிலைசரை கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு மாதிரியான புண்ணாக்குகளை வச்சும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் வேர்க்கடலை, எள்ளு மாதிரியான மளிகை பொருட்கள் கெட்டு போச்சுன்னா அதை வச்சும் செய்யலாம்.
இப்போ நம்ம fertilizer செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம வீட்டில் கெட்டுப்போன வேர்க்கடலை இருந்தது, அதை நல்லா ஒரு கை நிறைய எடுத்து நல்லா கழுவி ஊற போட்டிருக்கேன். 3 டீஸ்பூன் அளவு கடுகும் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த வேர்க்கடலைக்கு பதிலாக கடலை புண்ணாக்கு கூட ஒரு 100 கிராம் எடுத்துக்கலாம். கடுகில் நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் இருக்குது, அதனால தான் நான் கடுகை சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஊற வச்சு fertilizer தயாரிக்கிறதுனால இதிலிருந்து எண்ணெய் பசை வெளியே வராது. நைட்டே ஊற போட்டுட்டு மறுநாள் காலையில் நம்ம அரைச்சி அதுக்கப்புறமா வாழைப்பழம் எல்லாமே கலக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச கடுகும் வேர்க்கடலையும் நல்லா ஊறி இருக்குது. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா விழுதாக மைய அரைச்சிடலாம். இப்போ வேர்க்கடலையும் கடுகையும் நம்ம நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். மற்ற தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் இங்கே வாழைப்பழமும் ஒரு அழுகி போன கொய்யாப்பழமும் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பப்பாளி பழம் கூட எடுத்துக்கலாம், மாம்பழம் எடுத்துக்கலாம், சப்போட்டா எடுத்துக்கலாம். ஆனால் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் மட்டும் வேண்டாம். இங்கே வெல்லமும் எடுத்து வச்சுருக்கோம். வெல்லம் வந்து நுண்ணுயிர்களுக்கு உணவாக போகும். பழங்கள் வந்து ஈஸியாக இதை நொதிக்க வைக்கும். ஒரு டம்ளர் போல் தயிரும் நம்ம எடுத்துக்கலாம். தயிரில் நிறைய நன்மை செய்கிற பாக்டீரியாக்கள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மண்பானை இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஒரு 1.5 லிட்டர் அளவு தண்ணியும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த விழுதை இந்த பிளாஸ்டிக் பாத்திரத்தில் போட்டுக்கலாம். விழமாட்டேங்குது, அப்புறமா எடுத்து போட்டுடலாம். இந்த பழங்களை நல்லா கைனால் மசிச்சு விட்டுடலாம். நல்லா கனிஞ்சு போன அழுகுன பழம்னா ரொம்ப நல்லது. வாழைப்பழத்தையும் கொய்யாப்பழத்தையும் நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டேன். இனிமேல் மற்ற பொருட்களை சேர்த்துடலாம். இப்போ தயிர் சேர்க்குறோம். அடுத்தது அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். இது சிவப்பு அரிசி கழுவுன தண்ணிங்கிறதுனால இந்த கலரில் இருக்குது. அரிசி கழுவுன தண்ணியில் npk இருக்குது. இதை சேர்க்குறதுனால நுண்ணுயிர் பெருக்கம் நிறைய ஏற்படும். தண்ணி கலந்துக்கலாம். அடுத்தாப்புல நம்ம வெல்லம் சேர்த்துடலாம். இதை ஒரு 7 நாள் வரைக்கும் புளிக்க விடலாம். உங்களுக்கு டைமு இல்லை, அந்த நேரத்தில் டைம் ஒத்து வரலன்னா ஒரு 10 நாள் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு கூட செடிகளுக்கு கொடுக்கலாம். அதுக்கு மேலே வச்சுருந்து செடிகளுக்கு கொடுக்கக்கூடாது. வெல்லத்தை போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
தினம் ஒரு தடவை ஒரு குச்சி வச்சு கலக்கி விடணும். நம்ம கலக்காமல் வச்சுருந்தோன்னா புழுக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சுருக்கணும். 7 நாள் கழித்து நல்லா தண்ணி கலந்து செடிகளுக்கு கொடுத்துடலாம். இப்போ நம்ம கரைசல் தயார் பண்ணி வச்சு 7 நாள் ஆயிருக்கு. நம்ம கரைசல் தயாராக இருக்கோம். இப்போ செடிகளுக்கு கொடுக்கலாம். இந்த கரைசலை சாயந்தரம் நேரத்தில் செடிகளுக்கு கொடுக்கறது தான் நல்லது. இந்த கரைசலில் நிறைய நுண்ணுயிர்கள் பெருகி இருக்கும். இந்த நுண்ணுயிர்கள் சாயந்தரம் நேரத்தில் செடிக்கு கொடுக்கும்போது தான் மண்ணில் நல்லா பெருக முடியும். இதை பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழ செடிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இதை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம். நம்ம செடிகள் நல்லா பூச்சி தாக்குதல் இல்லாமல் நல்லா வளரும். இந்த கரைசலை எவ்வளோ தண்ணியில் சேர்க்கணும்னு எந்த அளவுமே கிடையாது. ரொம்ப திக்காக செடிகளுக்கு கொடுத்துடக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப தண்ணியும் கலக்கக்கூடாது. நம்ம இந்த கரைசலை கொடுக்க கொடுக்க நமக்கே ஒரு அளவு தெரியும். நம்ம திக்காக மண்ணுக்கு ஊற்றினோன்னா தொட்டி மண்ணில் இருக்கிற அந்த காற்றோட்டத்தன்மை எல்லாம் டைட்டாகி வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்காம போயிடும். அதனால் எப்போவுமே கொஞ்சம் தண்ணியாக ஊற்றுறது தான் நல்லது. இப்போ இந்த ரோஜா செடிகளுக்கு கரைசலை கொடுத்துடலாம். இந்த மாதிரி சத்தான கரைசல் கொடுக்கறதுக்கு முன்னாடி தொட்டி மண்ணை நல்லா கிளறி கொடுக்கணும். உங்ககிட்ட என்ன உரம் இருந்தாலும் அதை நல்லா மண்ணோட மிக்ஸ் பண்ணி விடணும். நான் இன்றைக்கி கிச்சன் கம்போஸ்ட் கொடுத்துருக்கேன். நல்லா கொடுத்து மண்ணோட மிக்ஸ் பண்ணி விடுறப்ப தான் மண் ஒரு காற்றோட்ட தன்மைக்கு இருக்கும். அப்படிப்பட்ட நேரங்களில் இப்படி சத்தான கரைசல் கொடுக்கும்போது இந்த கரைசலில் உள்ள சத்துக்கள் உடனடியாக செடிகளுக்கு போய் சேரும். நம்ம இப்போது இந்த கரைசலை இந்த கத்திரி செடிக்கு கொடுக்க போகிறோம். இந்த கத்தரி செடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப பூச்சி தாக்குதலுக்கு ஆளாகி ரொம்ப வீக்காக இருந்தது. நான் இந்த கிளைகளெல்லாம் நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுட்டு மண்ணை நல்லா கொத்தி கொடுத்து கிச்சன் வேஸ்ட்டை உரமாக கொடுத்து நல்லா மண்ணோட கலந்து விட்டேன். இந்த மாதிரி மல்ச்சிங்கம் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம கத்தரி செடி எந்த அளவுக்கு பச்சை பசேல்னு நிறைய காய்களோடு இருக்குன்னு. நம்ம இப்படிப்பட்ட பராமரிப்புலாம் பண்ணிவிட்டு சத்தான லிக்விட் fertiliser கொடுத்தோன்னா செடி அதை உடனே எடுத்துக்கிடும். இன்னும் பச்சை பசேல்னு ஆகும், இன்னும் நிறைய காய்கள் கொடுக்கும். ஒரு செடிக்கு நிறைய பூச்சி தாக்குதல் ஆகுனா கூட பூச்சிக்கு மருந்து தெளித்தாலும் மண்ணுக்கு நல்லா சத்தான உரங்களும் கொடுக்கணும். அப்படின்னா தான் அந்த செடி ஒரு எதிர்ப்பு சக்தியோட அந்த நோயெல்லாம் தாண்டி நல்லா பச்சை பசேல்னு செழிப்பாக வரும். இந்த செடிக்கு கொஞ்சம் நிறைய கரைசல் நான் ஊற்றுறேன். பெரிய செடின்னா அதுக்கேற்றாப்புல நிறைய கொடுக்கணும், சின்ன செடின்னா கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம். இந்த கரைசலை கொடுத்து 15 நாளையில் செடிகள் புது துளிர் விட்டு நல்லா பச்சை பசேல்னு ஆகிரும். நீங்களும் உங்கள் செடிகளுக்கு இந்த கரைசலை செய்து கொடுத்துட்டு ரிசல்ட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.